இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் எனக்கு என்ன பண்றார்? செவி கொடுக்கிறார். ஒரு மனிதனுடைய நெருக்கங்கள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? அந்த நெருக்கங்களில் சில வேளைகளில் நம்ம நிறைய ஜெபம் பண்ணுறோம், நிறைய ஜெபம் பண்ணுறோம். ஆனால் நமக்கு என்ன கிடைக்கல அப்படின்னா அதுலேருந்து பதில் கிடைக்கல. சில வேளைகளில் விடுதலையே கிடைக்கல. ஒன்றை நாம் கவனிக்கணும், நம்மளுடைய ஆசீர்வாதங்களை சார்ந்திருக்கிற சூழ்நிலை தான் நமக்கு நெருக்கம், இல்லை அந்த நெருக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நல்லா கவனிங்க. சிலருக்கு ஆசீர்வாதம்லாம் நிறையா இருக்கும், அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை வாழவே முடியாது. அது ஒரு என்ன பண்ணும், நெருக்கமாக இருக்கும். பரிசுத்தமாக வாழ முடியாது, நல்லா ஜெபிக்க முடியாது. இது அவங்களுக்கு என்னவா காணப்படும்? ஒரு நெருக்கம். அப்போ நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறாரு. நம்முடைய காரியங்களில், நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையில் ஆண்டவர் எப்போதும் நம்மளை என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? ஆசீர்வதிச்சுட்டு இருக்கிறார். நெருக்கத்தில் ஒரு மனிதனுடைய ஜெபம் எந்த அளவுக்கு இருக்கணும், எந்த அளவுக்கு, அதாவது நம்ம எல்லாருமே ஜெபம் பண்ணுறவங்க தான். நம்மளுடைய ஜெபம் இருக்குது, ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். சிலர்லாம் சொல்லுவாங்க, எவ்வளோ ஜெபம் பண்ணேன் தெரியுமா, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணேன், அப்படி ஜெபம் பண்ணேன், இப்படி ஜெபம் பண்ணேன், ஆனால் எனக்கு என்ன கிடைக்கல, நன்மையே கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பைபிளில் வசனம் ஒரு ஜெபத்தை எப்படியெல்லாம் செய்யணும், இல்லை எப்படி நீங்கள் செய்கிறீங்க, எப்படி செஞ்சால் அது நல்லதுங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. எடுத்துக்கொள்ளுங்க. நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 34வது வசனம். 8வது அதிகாரம் 34 நீதிமொழிகள். என் வாசப்படியிலே நித்தமும் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு மனிதனுடைய ஜெபம் எப்படி இருக்கணுமான்னா, அங்கே சொல்லப்பட்டிருக்கு, என் வாசப்படியிலே நித்தமும் விழித்திருக்கணும். ஒரு மனிதனுடைய ஜெபம் தேவனுடைய வாசப்படியா இருக்கணும். தேவன் எந்த வாசப்படியில் போய் நிற்கிறாரு, எங்க அவர் வருகிறார், கவனிங்க. அப்போ தேவன் நிற்கிற, இல்லை தேவன் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருகிற வாசப்படி எந்தெந்த இடங்கள்ல, நம்ம வீடாக இருக்கலாம், சர்ச்சா இருக்கலாம், எங்கெல்லாம் முழங்கால் படியிட்டு இயேசுவேன்னு சொல்லி காத்திருக்கிறோமோ அந்த எல்லா இடத்துலையும் தேவனுடைய சத்தம் இல்லை தேவனுடைய பதில் நமக்கு கிடைக்கக்கூடிய இடமா இருக்கு. அதனால தான் போட்டிருக்கு, என் வாசப்படியிலே. ஜெபமே தேவனோடு ஒரு பேசுகிற, இல்லை தேவனோடு ஒரு உறவு உண்டாகிற ஒரு இடம். எப்படி நம்ம ஒரு ஹெல்ப்பு இல்லை ஒரு தேவை ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம வந்து கேட்குறதுக்கு அவங்க வீட்டை தேடி போவோம். ஒரு இல்லைன்னா ஒரு ஆஃபீஸ்னால் அந்த ஆஃபீஸை தேடி போவோம். எனக்கு என்னென்ன காரியத்தில் என்ன பண்ணுங்க, உதவி செய்யுங்க அப்படின்னு போய் கேட்போம். இதே போல தான் இயேசுவிடத்தில் நம்முடைய உதவிகளை எங்கே போய் கேட்குறோன்னா அவர் சமூகம். அந்த அவர் சமூகம்னு சொல்கிற இடம் எது அப்படின்னா ஜெபிக்கிற ஒரு ஸ்தலம். நம்ம எங்கெங்கெல்லாம் ஜெபிக்கிறோமோ அப்போ என்ன பண்ணுறோம், தேவ சமூகத்தை போய் சந்திக்கிறோம். நிறைய வேளைகளில் நம்ம ஜெபம் பண்ணுறோம். எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்குது? இந்த இடத்துல சொல்லியிருக்கு, என் வாசப்படியிலே நித்தமும் விழித்திருந்து. அப்படின்னா ஒரு மனிதனுடைய ஜெபம் எப்பமாவது ஒருக்கா இல்லை நான் தொடர்ந்து ஜெபம் பண்ணேன் பதில் கிடைக்கல, இனி அவ்வளோதான், இனி ஜெபம் பண்ண மாட்டேன் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதான். பதில் வர்ற வரைக்கும் நித்தமும் விழித்திருந்து. அந்த ஜெபம் விழித்திருந்துங்கிறது என்ன தெரியுமா? விசுவாசம். ஒரு மனிதன் தூங்குறது ஒன்று தான், நிறைய நேரம் ஜெபம் பண்ணிட்டு அவனுக்கு நம்பிக்கையே இல்லாமல் போகிறது என்னதுதான் ஒன்று தான். அப்போ நிறைய வேலைகளில் நிறைய நேரம் ஜெபம் பண்ணிட்டு நம்பிக்கை இல்லாமல் இருப்போம்னா அந்த ஜெபம் எப்படி இருக்கும்? ஒரு தூங்குற ஜெபத்துக்கு ஒப்பு தான். அதாவது ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு நம்பிக்கையே இல்லை என்ன பிறகு அங்கே ஆசீர்வாதத்தை என்ன பண்ண முடியாது, பார்க்கவே முடியாது. ஏன் அப்படின்னா ஜெபிக்கிற ஒரு மனிதன் அங்கே சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, எனக்கு காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன். செவி கொடுக்கிற மனுஷன் அப்படின்னா நல்லா கவனிக்கணும், ஆண்டவர் பேசுவார். ஒரு மனிதன் காத்திருக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னா பேசுவார், அந்த அவருடைய உறவுகள் உண்டாயிரும். எது மூலமா பேசுவார் ஆண்டவர்? நான் இவ்வளோ நேரம் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணேன் ஒன்றுமே பேசலை. இல்லைங்க, ஒரு மனிதன் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணால் ஒரு மணி நேரம் பைபிள் வாசிக்கணும். அங்கே தான் பேச்சுவார்த்தை என்ன பண்ணும் நடக்கும். அங்கே தான் என்ன பண்ண முடியும், அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். அப்போ நிறைய பேருக்குள்ளே இருக்கிற ஒரு சூழ்நிலை என்னன்னா, இயேசு பேசலை, இயேசு என்ன பண்ணலை, பேசலை. இயேசு எங்கேருந்து பேசுவார்? அவர் நமக்கு ஒரு பெரிய புத்தகத்தை கையில் கொடுத்துட்டு போயிருக்கிறார். இதன் மூலமாக நம்மோட என்ன பண்ணுவார், இடைப்படுவார். அடுத்தது, எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் என்னது, பாக்கியவான். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க ஆரம்பிச்சிட்டாலே அவன் பாக்கியவான். அப்படின்னு யாரை பாக்கியம்னு சொல்லுவோம்? அவர் பாக்கியம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் நன்மையினால் நிரப்பப்பட்டிருக்கிறார். எனக்கு செவி கொடுக்கிறவன் பாக்கியவான், அவனுக்கு எல்லா காரியங்களையும் என்ன பண்ணுவேன், வாய்க்க செய்வேன், அவனை நடத்துவேன், அவனை பலப்படுத்துவேன். அப்ப நல்லா கவனிங்க, நெருக்கத்துல ஒருத்தன் கர்த்தரை நோக்கி கூப்பிடணும்னா கொஞ்ச நேரம் இல்லை, அந்த ஜெபம் பதில் கிடைக்கிற வரைக்கும் இருக்கணும். நீங்க பைபிள்ல பார்த்தீங்க அப்படின்னா எஸ்தர் ராஜாத்தி ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க ஜெபம் எப்படி இருக்கும் அப்படின்னா, 3 நாள் உபவாசம் பண்ணி 3 நாள் தண்ணியும் குடிக்காம அவங்க பயங்கரமா, அதாவது இரவும் பகலும் ஜெபம் பண்ணுவாங்க. பாருங்க, அந்த ஜெபம் முடிக்கும் பொழுது ஆண்டவருடைய நன்மையும் கிடைச்சிரும். அப்போ அந்த ஜெபம் என்ன கொண்டு வந்திருக்குன்னா நன்மையை சரியாக கொண்டு வந்திருக்கு. அப்போ அவங்கள்ட்ட என்னெல்லாம் காணப்பட்டிருந்து, முதல்ல அவங்க அந்த ஜெபம் பண்றதுக்கு முன்னாடியே கூட இருக்கிறவங்களெல்லாம் ஜெபிக்கிறதுல பழக்கி வச்சிருந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு 3 நாள் கண்டினியூஸாக ஜெபிக்கக்கூடிய திறன் அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா இயல்பாவே ஜெபிக்கிற பழக்க வழக்கங்கள் அவங்களுக்குள்ள என்ன பண்ணியிருந்திருக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம ஜெபம் பண்ணுவோம், நம்ம கூட இருக்கிற இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரியாக ஜெபம் பண்ண வராது.
ஒருத்தர் ஜெப வீரர், மற்ற 3 பேர் யாரு? கூட இருக்கிற ஒரு நபர். நிறைய வேலைகளில் இதனாலேயே ஜெபம் கிடைக்காது. ஏன் தெரியுமா? இந்த கூட இருக்கிறவங்க ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த்து இல்லை அப்படின்னு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நம்மளை பயமுறுத்துகிற மாதிரியே சொல்லுவாங்க. இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த காரியம் நடக்கவே இல்லையே, ஏதாவது ஒன்று பார்த்தீங்களா? இதை கேட்ட உடனே என்ன போயிடும் தெரியுமா? இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ண விசுவாசமாக அத்து போயிடும். ஒரே ஜெபம் ஜெபம்னு ஓடிட்டு இருக்கே, ஏதாவது வீட்டில் ஒரு காரியம் நல்லது நடக்குதா? நீங்கள் ஜெபம் பண்ணி என்னத்துக்கு அப்படின்ன உடனே சிலவங்க விசுவாசத்தை விட மாட்டாங்க, குடும்பத்தில் சண்டை போட்டு பிரசன்னத்தை இழந்துருவாங்க. அப்போ இது எல்லாமே நமக்கு நன்மை பெறக்கூடாத அளவுக்கு. ஒருவேளை எஸ்தர் ராஜாத்தி ஜெபம் பண்ணும் பொழுது கூட இருக்கிறவங்க என்ன கேட்டிருப்பாங்க? என்ன கேட்டிருப்பாங்க? அதாவது அந்த எஸ்தர் ராஜாத்தி இல்லை ராணி, அந்த ராஜாத்தியை பார்த்து கேட்டிருப்பாங்க, ராஜாத்தி நம்ம இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணால் இது நடந்துருமா? கேட்டிருப்பாங்களா? கேட்டிருக்க மாட்டாங்களா? கூட ஒரு 10-30 பேர் இருந்திருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. அடுத்தது அந்த கூட்டத்தில் சிலர் இப்படி கூட இருந்திருப்பாங்க, ராஜாத்தி ஒருவேளை இனி 3 நாள் கழிச்சு உங்களை பார்க்க முடியுமா? ஏன்னா எல்லாரும் கொல்றதுக்கு என்ன பண்ணியிருக்கு, அந்த லிஸ்ட்ல ராஜாத்தி என்னது உண்டு, உங்களை நாங்கள் பார்க்க முடியுமா அப்படின்னு கூட இருந்திருக்கோம். அப்போ ராஜாத்தி வெறும் ஜெபமா பண்ணியிருக்க மாட்டா, கண்ணீரோட பாரத்தோட அவளுடைய அடுத்த கட்ட காலங்களெல்லாம் கண்ணுக்கு முன்னால் வச்சு என்ன பண்ணியிருப்பா? ஒருவேளை யூதர்கள் கொல்லப்படும் பொழுது என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பெரிய ஓலம் எழும்பியிருக்கும், பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான. அப்போ அந்த அளவுக்கு அந்த ஜெபம் ஒரு அசைவை கொண்டு வந்திருக்கும். இப்போ நம்மள நிறைய வேலைகளில் நம்ம ஊக்கமாக ஜெபம் பண்ணும் பொழுது 2 பேரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்க 2 பேர் கூடும் பொழுது நம்ம ஊக்கமாக தூக்கத்துக்கு என்ன பண்ணுவோம், ரெடியாக இருப்போம். இதனால கூட சில ஆனால் பாருங்க, சாப்பிட உட்காந்துருக்கும் பொழுது 5 பேர்னாலும் 5 பேரும் கருத்தாக என்ன பண்ணுவோம், சாப்பிடுவோம், கதை பேசுவோம். ஆனால் அந்த ஜெபத்தில் அந்த பலன் என்ன பண்ணாது, இருக்காது. அதனால தான் ஆண்டவர் நமக்கு கூட நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்க வார்த்தை, என் வாசப்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை இருக்க எனக்கு காத்திருக்கிற மனுஷன் யாரு? பாக்கியவான். அப்ப கவனிச்சு பாருங்க, நம்ம கிட்ட எவ்வளோ வேலைகள்ல நம் ஜெபம் ஒரு அசைவின் மாற்றத்தை கொண்டு வருகிறது. ஒரு மனிதன் விழித்திருக்கிறான் அப்படின்னா அவன் விசுவாசத்துல பலனோடு இருக்கிறான், பலனோடு இருக்கிறான். ஒருவேளை விசுவாசம் இல்லாவிட்டால் நாம விழுந்து போறவங்களா காணப்படும். இன்னைக்கு சின்ன பிள்ளைகள் ஊழியம் கையில் ஒரு 200 ரூபா எவ்வளோ இருந்துச்சு, 200 ரூபா கூட இல்லை, அது கூட இல்லை.
போகணும். நேற்றைக்கு சாயந்தரம் கையில் ஒரு ரூபா கூட இல்லை. அப்போ எப்படி சின்ன பிள்ளைகளுக்கு பிஸ்கட் வாங்குவோம், என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், போவோம். பிள்ளைகள்கிட்ட கேட்டால் சொல்லலாம், இன்றைக்கி வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன இல்லை, ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு. அந்த நேரத்தில் ஒரு சின்ன காணிக்கை வந்துச்சு. அதை வச்சு காலையில் பிஸ்கட் சாக்லேட் வாங்கினேன். அதை வச்சு என்ன வாங்கினேன், சாக்லேட்டும் பிஸ்கட்டும் வாங்கிட்டு போனேன். அப்படின்னா நம்முடைய விசுவாசம், நம்முடைய துக்கம் பல வேளைகளில் ஆசீர்வாதத்தை இழக்க பண்ணிடும். அவிசுவாசம் நிறைய வரும்பொழுது துக்கம் வந்துடும். துக்கம் வந்த உடனே ஜெபம் போயிடும். ஜெபம் போன உடனே சூழ்நிலையில் என்ன பண்ணுவோம், தப்பு தப்பாக திங்க் பண்ணுவோம். இனி நடக்குமா, இனி நடக்காது, இனி என்ன பண்ணாது, இது வாய்க்காது, இந்த மாதிரி. அப்போது நம்மளுடைய ஜெபம் பலமாய்ந்ததாக இருக்கணும். அது இயேசுவுக்கு பிரியமாக இருக்கணும். அந்த ஜெபம் விசுவாசத்தோடு வல்லமையோடு இருக்கணும். அதான் நெருக்கத்தில் கர்த்தரை கூப்பிடுறது மாத்திரம் இல்லை, விசுவாசத்தோடு என்ன பண்ணணும், செயல்படணும். நம்ம அப்படியே ஜெபிக்கலாமா?